யாதகிரிமாபாளையம் kavadiபழநியாண்டவர் ஆஸ்ரமம் வருகின்ற நாளை தினம், அதாவது 15/2/2026 மாசி 3 ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி. சிவபெருமான் மிக விசேஷமாக பக்தர்களுக்கு அருளை வாரி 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 வழங்கி கொண்டே இருப்பாராம். அது இங்க இருக்கிற சிவன் 12 ராசி மேல இருக்கார். உலகத்துல பிறந்தவங்க அத்தனை பேரும் மேஷம் டு மீனம் இந்த ராசியில தான் எல்லாரும் பிறந்திருக்கீங்க. நாளை தினம் முருகப்பெருமானுக்கு சிவன் அலங்காரம், சாட்சாத் சிவபெருமான் நின்று கொண்டு வரங்களை வாரி கொண்டிருப்பார் முருகன் ரூபத்துல. அவ்வளவு விசேஷம். காலையில 9:30 மணிக்கு இந்த அஷ்டலிங்கங்கள் இங்க இருக்கிற மாதிரி உலகத்துல எங்கேயும் கிடையாது. இந்திரலிங்கம், ஸ்படிகம், அக்னிலிங்கம், செம்பு, யமலிங்கம், பித்தளை, நெடுலிங்கம், வெண்கலம், வர்ணலிங்கம், பச்சை, வாயுலிங்கம், பாதரசலிங்கம், குபேரலிங்கம், தங்கலிங்கம், ஈசானலிங்கம், வெள்ளிலிங்கம், இந்த மாதிரி எல்லா லிங்கத்தையும் காலையில 9:30 மணிக்கு எடுத்து வச்சுருவாங்க. உங்க கையினால பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம். வருடத்துக்கு ஒரு முறை இந்த சிவராத்திரியில உங்க கையினால 4 தினம் வந்தீங்கன்னா இந்த அஷ்டலிங்கத்துக்கு பன்னீர் இங்கேயே கிடைக்கும், அபிஷேகம் பண்ணலாம். வேற எங்கேயுமே கிடையாது. ரொம்ப விசேஷம். சிவபெருமான் நாளைய தினம் ரொம்ப விசேஷமாக எல்லா பக்தர்களுக்கும் அருளை வாரி வாரி வழங்கி கொடுக்கிறார். கொடுக்க வேண்டியனால கடனை தீர்ப்பார், சொத்துக்களை வாங்கி கொடுப்பார். எவ்வளவு கஷ்டம், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுவார். எப்பேற்பட்ட இங்க இருக்கிற சிவபெருமான் பேரு சர்வ தோஷ நிவர்த்தீஸ்வரர். எந்த தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். நாளை தினம் மாலை 6 மணிக்கு முதல் கால பூஜை, அபிஷேக பொருட்கள்லாம் மலர்ந்து கொடுக்கலாம். முதல் காலத்துல சிவன் வந்து உத்திரமூர்த்தியாக இருப்பார். இரண்டாவது காலம் 10 மணிக்கு அகோரமூர்த்தியாக விட்டிருப்பார். அபிஷேகங்கள் நடைபெறும், பிரார்த்தனை நடைபெறும். மூன்றாவது அதாவது 3 மணிக்கு தத்புருஷ முகம், தத்புருஷமாக வீட்டில் கொண்டிருப்பார். அவ்வளவு விசேஷ சக்தி படைத்தவர். காலையில் 6 மணிக்கு ஈசானமாக விட்டிருப்பார். அதோ முகமும் ஈசான முகமும் வீட்டிருப்பார். அதனால சத்யோஜதம், வாமதேவமும், அகோரமும், தத்புருஷமும், ஈசானம், அதோ முகம் 6 முகத்தில் நாளைக்கு நீங்க பார்க்கலாம். காலையில 9:30ல சாயந்தரம் 5:30 வரைக்கும் உங்களுக்கு நீங்க தீர்த்த அபிஷேகம் அஷ்டலிங்கம் பண்ணலாம். அதற்கப்புறம் ஹோமங்கள், ருத்ரஹோமம், சர்வ தேவதா ஹோமம். இங்க பாத்தீங்கன்னா இந்த 2 கொம்பு நந்தியிலிருந்து சிவபெருமானை பார்க்கலாம். வேற எங்கேயெல்லாம் நாங்கள் வைக்கிறப்ப அந்த மாதிரி அமைக்கல, தானா இயற்கை அமைஞ்சிருக்கு. அவ்வளோ விசேஷம். மகா சிவராத்திரி முன்னிட்டு பக்தர்களும் நாளை தினம் வந்திருந்து சிவபெருமானை சந்தித்து தரிசித்து வேண்டிய வரத்தை பெருமாள் கேட்டுக்கொள்கிறோம். சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தது வில்வம். அது தினசரி வில்வம் வைக்கிறோம்.
ஏன்னா வில்வார்ச்சனை அவர் பண்ணாருன்னா அவ்வளோ குளிர்ந்து போயிடுவாராம். அது மட்டும் பக்கத்திலே பார்வதி அம்பாள் சர்வ லோக நாயகி. இந்த பேரெல்லாம் வந்து நாங்களா வச்சதில்லை, என்னுடைய கனவுல வந்து அவர் சொல்லி நீ சர்வதோஷ நிவர்த்தீஸ்வரர்னு வெய்யின்னு சொல்லிட்டு இருக்கிறார். இங்க 12 ராசி இருந்தனால 60, 70, 80, 90, 100 கூட ஒன்று நடந்துச்சு இந்த தோஷங்கள் வந்து. அது இல்லாம இங்க பாத்தீங்கன்னா சித்ராகுப்தனா என்ன, நம்மளோட வாழ்க்கையோட கணக்கு எழுதுறது சித்ராகுப்தன். அதுவும் இல்ல, அந்த கணக்குக்கு எழுதுன மாதிரி நம்மளை கொண்டு போய் நல்ல இடத்துல நான் ஒரு பாத்திர சேர்த்துக்கிறேன்னு யமதர்மன் சத்தியவான் பேர சத்தியவான் யமதர்மன். அதனால வாருங்கள் பக்தர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபெருமான் தரிசித்து வேண்டிய வரத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.